Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம ஆன்மீக தகவல்களில் லலிதாசகஸ்ரநாமம் கூறும்பொழுது நம் உடலில் ஏற்படும் மாற்றங்களை தெரிந்து கொள்ளலாம். லலிதா சகஸ்ரநாமத்தில் என்ன விசேஷம் என்றால், ஒரு முறை கூறப்பட்ட நாமம் மற்றொரு முறை உபயோகப்படுத்தப்பட்டிருக்காது. லலிதா சகஸ்ரநாமத்தில் மட்டும்தான் தேவி ஸ்வரூபம் தோன்றிய வரலாறு, அவளை வழிபட எந்திரம், மந்திர பரிவார தேவதைகளின் நிலை, வழிபாட்டு முறை, அவள் அருளால் பெறக்கூடிய மேன்மைகள் ஆகியவைகளை வாக் தேவதைகளே கூறுவதால் வேதத்திற்கு சமமாக கூறப்படுகிறது. ஸ்ரீ மாதா என்று அழைக்கப்படும் ஸ்ரீ லலிதையானவள் எப்படி தோன்றினாள்? அசுரர்களின் இடையூறுகளையும் இன்னல்களையும் தாங்க முடியாமல் தேவர்கள் யாகம் வளர்த்து அம்பாளை வேண்டி நின்றனர். அவளை வரவழைக்க தங்களின் தேகத்தையே யாகத்தில் அர்ப்பணிக்க தயாரானார்கள். அப்பொழுது ஞானமாகிய குண்டத்திலிருந்து ஆதிசக்தியானவள் தோன்றினாள். சக்திகளுக்குள் ஸ்ரீ லலிதா போல் வேறெந்த சக்தியும் இல்லை என்று கூறுவார்கள். மந்திரங்களில் ஸ்ரீ வித்யையைப் போல, நகரங்களில் ஸ்ரீபுரம் போல, ஸ்ரீ வித்யை உபாசகர்களில் ஸ்ரீ சிவனைப் போல, சகசரநாமங்களில் லலிதா சகஸ்ரநாமம் போல என்று மேன்மை வாய்ந்ததாக போற்றப்படுகிறது. நமது முதுகுத்தண்டின் அடியில் கிண்ணம் போன்ற அமைப்பு உள்ளது. இதுதான் மூலாதாரம் என்று கூறப்படுகிறது. நம் மனதை ஒருநிலைப்படுத்தி சகஸ்ரநாமம் சொல்லும் பொழுது நாபிக்கடியில் இருக்கும் சக்தியை மந்திரத்தின் அழுத்தம் சீண்டி விடுகிறது. அந்த சக்தியானது மேலே எழும்பி சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்ஞை, பிறகு சகசிராரம் என்கிற கடைசி நிலையை வந்தடைகிறது. சகசிராரம் என்னும் சிகரத்தில்தான் ஸ்ரீ சிவன் இருப்பதாக கூறப்படுகிறது. சகசிராரத்தில், அதாவது சிகரத்தில் கவிழ்ந்த நிலையில் உள்ள கிண்ணத்தில் அமிழ்தம் உள்ளது. கீழிருந்து எழும்பிய சக்தி சிகரத்தில் உள்ள சிவனோடு சேரும் பொழுது கவிழ்ந்த நிலையிலுள்ள கிண்ணத்திலிருந்து அமிழ்தம் கொட்டுவதாக அறியப்படுகிறது. அப்பொழுது அவள் சிவசக்தி ஸ்வரூபிணியாகவே நமக்கு காட்சி கொடுப்பாள் என்று கூறப்படுகிறது. லலிதா சகஸ்ரநாமம் படிப்பதால் கங்கை போன்ற புண்ணிய நதிகளில் முறைப்படி நீராடுதல், அவிலிங்க சேத்திரத்தில் கோடி லிங்கங்கள் பிரதிஷ்டை செய்தல், அஸ்வமேத யாகம் செய்தல், அன்னதானம் செய்தல் இவை எல்லாவற்றையும் விட மேன்மையானது என்று கூறப்படுகிறது.
லலிதா சகஸ்ரநாமத்தை நாம் ஸ்ரத்தையுடன் கூறினால் விழிப்பு நிலை, உறக்க நிலை இரண்டிலுமே நம்முடன் தேவி எப்பொழுதுமே இருப்பாள். வாக்தேவிகள் மொழிய ஸ்ரீ ஹயக்ரீவரால் தெளிவுபடுத்தப்பட்ட ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தினை நாம் அனுதினமும் சொல்ல வேண்டும். வாழ்வில் அனைத்து வித நன்மைகளையும் இதன் மூலம் நாம் அடையலாம். இதுபோல் ஆன்மீக தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரியவா மகிமை, மகாபெரியவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.